ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய மிக முக்கியமான வீடியோ. குழந்தைகள் வந்து பிறக்கும் பொழுது எதனால் உடல் அளவில் குறைபாடுடைய குழந்தைங்களாக பிறக்கிறாங்கன்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறாங்க. இது வந்து எல்லா கர்ப்பிணி பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தாய்மார்களுக்கு அவங்களுடைய உடம்புல ஃபோலிக் ஆசிட் அப்படின்ற ஒரு அந்த அமில குறைபாடு இருந்துச்சுன்னா கூட குழந்தைங்க வந்து குறைவாக பிறப்பாங்க உடல் அளவில். குழந்தைங்களுக்கு விட்டமின் பி ரொம்ப முக்கியம். இந்த விட்டமின் பி சத்து குறைஞ்சிச்சு அப்படின்றப்போ உடம்புல குழந்தைக்கு வந்து பலவீனம் ஏற்படும். இதனால் கூட குழந்தை வந்து உடல் உறுப்புகளில் குறைபாடு ஏற்படுங்க. கர்ப்பிணி பெண்கள் விட்டமின் B12, folic acid இதெல்லாம் குறைபாடுகள் சாப்பிடாம அதில் இருக்க கீரைகள், என்ன மாதிரி ஃப்ரூட்ஸு, டாக்டர் கொடுக்குற டேப்லெட்லாம் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தை ரொம்ப க்ரோத் சூப்பராக இருக்கும். அதனால் எப்பவுமே டேப்லெட்டோ சத்தான பொருளோ அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி கருவில் இருக்க குழந்தைக்கு வந்து மிகவும் முக்கியமான சத்து பயோட்டின். இந்த சத்துக்கள் குறைபாடாக இருந்தால் கூட பெரிய விளைவுகள் ஏற்படுத்தாமல் இருந்தாலும் கை குழந்தைக்கு குறைபாடுடன் கூடிய வளர்ச்சி, குழந்தைக்கு நரம்பியல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வரும். பிறக்கும்போது இருக்கக்கூடிய குழந்தையோட வளர்ச்சிதை மாற்றம், வளர வளர குழந்தைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடுறதை நம்ம கண் கூட பார்க்கலாம். அதனால் குழந்தைங்க வந்து ப்ரெக்னன்சி டைமில் நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், நிறைய டேப்லெட்ஸ் சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும் தான் டாக்டர் சொல்கிறாங்க. தாயால் தான் குழந்தைக்கு இது மாதிரி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் இயற்கை, அதாவது மரபணு குறைபாடால் கூட குழந்தை குறைபாடு பிறப்பாங்க. மனித குலத்தில் பாரம்பரியமாக இருந்து மனக்குறைபாடுகள் வருது இல்லைங்களா? மரபணு குறைபாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் நம்ம உடம்புல நல்ல பாதிப்படை. அதாவது என் குழந்தை வந்து செக் பண்ணுறப்ப கேட்டாங்க, குழந்தை உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் காது கேட்காத பிரச்சனை இருக்கா, அது மாதிரி இருந்தால் கூட பிறக்கிற குழந்தைக்கு வந்து காது கேட்காம போகலாம். அது மாதிரி நம்ம வீட்டில் யாருக்காச்சும் இருந்தால் கூட அதெல்லாம் கூட குழந்தைக்கு வரும், சரிங்களா? அதனால் உங்கள் உடம்புல தாய்மார்கள் உடலில் ரத்த அளவானது குறையும் போது கருவில் இருக்க குழந்தையோட உடல் வளர்ச்சி பாதிப்புகள் ஏற்படும். குழந்தை வந்து உடல் குறைபாடோட பிறப்பாங்க. அதனால் ரத்த சோகை, உடல் ரத்தத்தில் கால்சியம் குறைபாடெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். கர்ப்ப காலத்தில் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். தேவையில்லாமல் அழறது, தேவையில்லாமல் சண்டை போடுறது, எப்பவுமே கோச்சின்னு படுத்துக்கிறது, சரியாக சாப்பிடாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கூட குழந்தைங்க உடல் அளவில் குறைபாடுடன் பிறப்பாங்க. ரொம்ப மன அழுத்தமாக இருக்கிறது. கர்ப்ப காலத்தில் ரொம்ப மகிழ்ச்சி, ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக இருந்தீங்க அப்படின்றப்போ குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதுதான் ப்ரெக்னென்சி டைமில் ஒரு பொண்ணு சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்றப்போ கருவில் இருக்கும் குழந்தை சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு வருத்தமாக இருக்காங்க அப்படின்றப்போ கருவில் இருக்க குழந்தை வருத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அழுதிங்கன்னா பாப்பா அழுவாங்க. அப்படிதாங்க. நீங்கள் ஒரு வேளை சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்றப்போ அந்த நாளுக்கு குழந்தைக்கு தேவையான சத்துக்கள் போகாது. நீங்கள் ஒரு நாள் கோவப்பட்டீங்கன்றப்போ உங்கள் உடம்புல இருக்க பிபி லெவல் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிடும். நீங்கள் அழுதுகிட்டே இருக்கீங்கன்றப்போ உங்கள் உடம்புல நீரேற்றம்லாம் ரொம்ப கம்மியாயிடும். நீங்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கிறீங்கன்றப்போ உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் கோவப்படக்கூடாது, அழக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்கள் குழந்தைக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் இதுவரை நீங்கள் தவறு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இனிமேல் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம சேனல் நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லாம் கர்ப்பிணி பெண்களுக்காக மட்டும்தான். என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் சேனலுக்குள்ள போய் செக் பண்ணி பாருங்கள். Okay friends, thank you so much. Bye bye.